சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ சிவகார்த்திகேயனுடைய madarasi audio launch நடந்து முடிஞ்சிருச்சு. சிவகார்த்திகேயனும் அனிருத்தும் பாசமலை பொழிஞ்சு தள்ளியிருக்கிறாங்க. நியூஸ் படத்தோட ட்ரைலரும் நல்லா தான் வந்திருக்கு. ஒரு பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை ட்ரைலர் உருவாக்கினாலும் பெரியதளவில் நீங்கள் எதிர்பார்ப்புகளை உருவாக்க வேணாம்னு சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்கிறாரு. பல நெகட்டிவ்க்கு விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க? படம் எந்த அளவுக்கு ஹைப்பை உண்டு பண்ணுது?
இல்லை, படம் நல்லா வந்திருக்கிறதா ஒரு தகவல் சார் எனக்கு. ட்ரெய்லரே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட் கமர்ஷியல், ஒரு விஜய் படத்துக்குள்ள ஒரு ஸ்டைல் மேக்கிங் தான். துப்பாக்கியை பார்த்த மாதிரி ஒரு டோனில் தான் இருந்தது அது. பட் ட்ரெய்லர் சூப்பராக இருக்குது, படமும் நல்லா வந்திருக்கதா எனக்கு ஒரு தகவல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் சிவகார்த்திகேயன் முழு எஃபர்ட் போட்டு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. முருகதாஸ் படங்களில் வந்து நான் மான் கராத்தையை பண்ணும் போதே அவரோட நான் வந்து அந்த காம்போவில் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். சங்கர் சாருடைய முருகதாஸோடைய. இப்போ எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க, டே நீ எங்கே இருக்க, அவங்களாம் எங்கே இருக்கடா அப்படின்னாங்க. ஆனால் ஒரு மனிதன் முயற்சித்தால் வெற்றிக்கான அறிவு நிறையா வருங்கிறது இப்போ நான் எடுத்துக்காட்டாக இருக்கேன். முருகதாஸ் படத்தில் நான் நடிக்கிறேன். பட் அவர் வந்து மிகப்பெரிய நடிகர்களை வச்சு இயக்குனவர். ஸோ ரஜினி சார்லேருந்து, விஜய்லேருந்து, அஜித்லேருந்து, சூர்யாவிலேருந்து இயக்குனவர் வந்து நான் அவர் படத்தில் நடிக்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது அப்படிங்கிறத சிவகார்த்தி சொல்கிறாருன்னா இங்கே அவருடைய மனசை தான் நான் இங்கே பார்க்குறேன். நான் எல்லாருமே முருகதாஸை ஃபீல்ட் அவுட்டு கதை முடிஞ்சுன்னு பேசிகிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் எஸ்கே வந்து முருகதாஸை தூக்கி நிற்ப பேசியிருக்கிறது. ஸோ முருகதாசன் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் பேசுவார், அதை தான் நான் இங்கே பார்க்குறேன். ஸோ மதராசி வந்து படம் வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கிறதா ஒரு தகவல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வில்லன் வித்யுத்துடைய கேரக்டர் வந்து பவர்ஃபுல் ரோல். எப்போவுமே ஹீரோக்கு வந்து ஒரு வில்லன் டஃப் கொடுத்தா தான் ஹீரோ நிற்க முடியும். சரி, வித்யுத் வந்து இப்போ பாலிவுட்டில் ஹீரோ பண்ணிட்டு இருக்கார், இப்போ ஹாலிவுட் படமும் ஒன்று பண்ணிட்டு இருக்கார். கதையை கேட்டு ஓகேன்ட்டு இருக்கார் அந்த மேட்டரை. ஸோ முருகதாஸ் வந்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். நம்ம வந்து அதை தான் பார்க்கணுமே தவிர ஒரு சில படங்கள் சறுக்கல் வரதான் செய்யும். அதை வச்சு ஒரு மனிதனுடைய எடையை நம்ம கம்மி போட்டுற முடியாது. மதராசி வேற லெவலில் பண்ணியிருக்கார் முருகதாஸ். எஸ்கே வந்து என்னுடைய ட்ரீம் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஸ்டேட்மெண்ட். ஏன்னா விஜய்க்காக உருவாக்குறதுல ஷாருக் கான் நடிக்க போகிறது மாதிரி ஒரு பேசப்பட்ட ஒரு விஷயம் கடைசியில் எஸ்கேக்கு வந்து மாட்டிருக்கு. ஸோ அந்த லைனே வந்து த்ரெட்டே வந்து நல்ல லைன் சார். படம் எப்பயுமே அந்த கதைக்கு வந்து ஒரு லைன் தான் தேவை. அந்த லைன் இதில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்குள்ளே ஒரு லவ் ட்ராக் ஒன்று வச்சிருக்காரு. ரெண்டு கெட்டப்பில் சிவகார்த்திகேயன் வர்றாரு. லவ் ட்ராக் வரும்போது ஒரு சிவகார்த்திகேயனை பார்க்கலாம், ஆக்ஷன் பிளாக் வரும்போது வேறு சிவகார்த்திகேயனை பார்க்கலாம், எஸ்கே பார்க்கலாம். பட் அவருக்குள்ள ஒரு ஒரு பவர்ஃபுல் ஒரு ஒரு இது இருக்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. நம்ம இது வந்து உடைக்க விரும்பல. கஜினியில் எப்படி சூர்யாவுக்கு ஒரு பவர் இருந்தது அவங்க காமிச்சாங்களோ, இதில் வந்து அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஒரு மேன் சிவகார்த்திகேயன். அதனால தான் அவர் எல்லாத்தையும் பண்ணுறது மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுறாங்க. பட் மதராசி படம் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான் எஸ்கேவோட முழு நம்பிக்கை.
இப்போ அனிருத் வந்து எஸ்கே பார்த்து ஒரு புகழ்ந்து பேசுகிறாரு. இவர் ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி, நான் ஃபீல்ட் அவுட் ஆனாலும் நான் ஜெயிக்கணும்னா அவரும் அனிருத் பற்றி பேசுகிறாரு. ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் சொல்லும்போது நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அதே மாதிரி படம் ஃபயராக இருக்குன்னு சொல்லிருக்காரு அனிருத். அந்த பாண்டிங் எப்படி பார்க்குறீங்க? எதிர்நீச்சல்லேருந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்களே.
நட்பு சார், அந்த நட்பு தான். அனிருத்தும் எஸ்கேவும் கிட்டத்தட்ட ஒரே பீரியடில் உள்ளே வர்றாங்க. ஏன்னா 3 படத்துக்கு அனிருத் வரும்போது அதில் செகண்ட் ஹீரோ பண்ணுவார் எஸ்கே. அதற்கப்புறம் அதே தனுஷ் வந்து எஸ்கே வச்சு எதிர்நீச்சல் படம் பண்ணும்போது அனிருத் மியூசிக் பண்ணுறாரு. அதில் சாங்கெல்லாம் அவ்வளோ வந்து ரொம்ப ரொம்ப கேட்க அவ்வளோ அருமையான ஒரு சாங். அந்த சாங்கு தான் இந்த படத்தின் மூலம் நான் பட்டி தொட்டியும் நான் போனேன்னு சொல்லி அனிருத்துடைய ஸ்டேட்மெண்ட். எஸ்கே என்ன சொல்கிறாரு, அனிருத்து போட்ட மியூசிக்னால தான் நான் இந்தியாவை தவிர வெளிநாடு வரைக்கும் என்னுடைய ஃபேம் ஆச்சு அப்படின்னு அவருடைய ஸ்டேட்மெண்ட். அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் வந்து விட்டு தராமல் பேசுறது இங்கே நட்பை தான் நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 8 படம் வரைக்கும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த நட்பு இன்னும் தொடருது. இது 9வது படம்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் ஃபீல்டு அவுட் ஆனால் கூட எஸ்கேவோட படம் வெற்றி அடையும்போது நான் ரொம்ப ரசிப்பேன்னு சொல்லி என்ன சொல்கிறேன்னா அந்த நட்புடைய ஆழம் என்னங்க நமக்கு தெரிய வருது. அதை பட் யாருமே யாருமே ஃபேட் அவுட் ஆக வேணாம், எல்லா பேரும் நல்லா வருங்கிறது நம்மளுடைய கருத்து. பட் இதில் நல்ல சாங்கெல்லாம் அனிருத் பின்னிருக்காரு, பிஜிஎம் கலக்கியிருக்கார் சார் டோட்டலாக. அதான் சில பேருக்கும்போது ரஜினி சாருக்கு வேறு மாதிரி பண்ணுறீங்க, மற்றவங்க வேறு மாதிரி பண்ணுறீங்க. நான் எல்லாருக்குமே ஒரே மாதிரி இது பண்ணுறேன். இந்த கதை அந்த படம் பார்க்கும்போது என்ன தோணுதோ அதை நான் பண்ணியிருக்கேன். இதில் மதராசிலையும் அதில் தான் எஸ்கேக்கு நான் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். இதுலேயும் 2 பாட்டு சூப்பர் பாட்டு. அதெல்லாம் ஒரு பாட்டுக்கெல்லாம் எஸ்கே டான்ஸ் எல்லாம் வச்சு கலக்கியிருக்கார் சார். என்னோட பார்வைக்கு எல்லா பேரும் சொல்கிறாங்க, அவரு சொன்னதான் நம்ம திரும்பி திரும்பி அதை பேச வேண்டியதில்லை. குட்டி தலைவி திடீர் தலைவின்னு சொல்கிறாங்க, தேவையில்லைன்றார்ல. நான் சொல்கிறேன், எஸ்கே யாரையும் அவரை ஃபாலோ பண்ணலை. 2 விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுறார். ஒன்று ரஜினி சாரை ஃபாலோ பண்ணுறார். எதுக்குலாம் அந்த டைம் கரெக்டாக போகணும். ஏன்னா சிவாஜி அவர்களுக்கு அடுத்து டைம் கீப்பப் பண்ணி 9 மணி கழிச்சு 8:30 போகிறவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறார் இவர். யார்? எஸ்கே டயத்துக்கு போகணுன்ற. இன்றைக்கி வந்து ப்ரொடியூசர்களுக்கு மிகப்பெரிய ஹோப்பாக இருக்கிறவர் எஸ்கே. அவரை வச்சோம்னா நமக்கு லாஸ் வராத அளவுக்கு ஒரு ஹோப் கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விஜய் துப்பாக்கி கொடுத்தாரு, அதனால நான் வந்தேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் யாரு பாதையிலையும் நான் போக விரும்பலை. எனக்குன்னு ஒரு ரசிகர்கள் உருவாக்கிட்டு இருக்கேன். எல்லா பேருமே அவர்களும் உருவாக்கின ரசிகர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதை நான் பங்கு போட ஷேர் போட விரும்பலை. எனக்கு அண்ணன் விஜய், நான் ஒரு தம்பின்றாங்க. எனக்கு விஜய் அண்ணா மாதிரி, விஜயோடைய ரசிகர்களும் எனக்கு அண்ணா மாதிரி. ஸோ ரசிகர்களுடைய நான் அண்ணன் நினைக்கிறோம், அவருடைய தம்பி தான் நான் அப்படிங்கும்போது இங்கே எந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த மேடை பேச்சு பேசலாம் மனசில் இருக்கிறத அப்படியே வெளிப்படுத்திருக்காரு. இதை ஆக்ட் பண்ணலை அவர். சொல்லலை விஜய் ரசிகர்கள் அண்ணான்னு சொல்கிறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக விஜய்க்கு அவர் மேலே ஒரு மரியாதையே வரும். ஆட்டோமேட்டிக்காக ரசிகர்கள் இன்னும் வந்து தானாக இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு எப்படி குழந்தைகள், பெரியவர்கள், மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் இருக்காங்களோ அதே ஆடியன்ஸு எஸ்கேக்கு இருக்காங்க. எல்லா ஆடியன்ஸும் 5 வயசுலேருந்து 50 வயசு எஸ்கேக்கு ஆடியன்ஸ் இருக்காங்க. அதனால் இந்த முன்னேற்றம் அவருடைய வளர்ச்சி வந்து அவராக உருவாக்கி போட்ட பாதையில் வந்து நிற்கிறார். இன்றைக்கி யாரையும் பின்பற்றலை, அவருக்கு எந்த பட்டமும் தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் சார். நான்
இப்போ ரொம்ப டவுன் டு எர்த்தாக வந்து சார், அது துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் வில்லன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வைக்கிறாங்க. அந்த துப்பாக்கி தான், துப்பாக்கி இவர் கை வரவும் தான் இவர் திடீர் தளபதியா அப்படி இப்படின்னு வரும்போது அந்த ட்ரோலுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறார். படம் நல்லா இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு பாராட்டினா தப்பாயா அப்படின்னு அதுக்கு ஒரு ஸ்டாப் வைக்கிறாரு. அடுத்து வந்து விஜய் சார் வந்து அரசியலுக்கு போகிறேன்னாங்க, அவங்க ரசிகர்கள் அப்படியே அங்கே அரசியலுக்கு போகிறாங்க. அதே மாதிரி ரஜினி சார் ரசிகர்கள் அப்படியே இருக்காங்க, கமல் ரசிகர்கள் கமலாக இருக்கிறாங்க, ஒரு ஒரு அஜித் சார் ரசிகர்கள் மன்றமே கலைச்ச பிறகு இருக்கிறாங்க. அவங்கவுங்க ரசிகர்கள் அவங்களுக்காக இருப்பாங்க. எனக்குன்னு ஏதோ ஒரு கூட்டத்தை உருவாக்குறேன். ரொம்ப டவுன் டு எர்த்தாக அதை ரியாலிட்டி ஹேண்டில் பண்ணுற அந்த விதம் இருக்குல்ல சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இந்த வயசில் இந்த பக்குவமான ஒரு பேச்சு வந்து இந்த மேடையில் கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பை வந்து அவர் பயன்படுத்துகிறான்னு நினைக்கிறேன் நான். யாரையுமே வந்து அவர் அட்டாக் பண்ணல, எதுவுமே சொல்லலை. அந்தந்த ரசிகர்கள் உருவாக்கியிருக்காங்க. எல்லா நடிகர்களும் அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் இருக்குது, அவருடைய வளர்ச்சி இருக்குது. நானும் அவர்களை எடுத்து நான் போய்கிட்டு இருக்கேன். நான் போயிட்டேன்னு சொல்லலை, அவர் போய்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறார். ஆனால் நான் சொல்கிறேன், எஸ்கே வந்து அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன் நான் அதை.
RK Rajinikanth, AK Ajithkumar, SK Sivakarthikeyan, அந்த 3 RK, AK, SK 1 2 3 லிஸ்ட்டில் இவங்க தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அந்த இடத்துக்கு சிவகார்த்திகேயன் போயிட்டார். மதராசி அண்ட் பராசக்தி வந்ததுக்கு அப்புறமேலாம் நீங்கள் எஸ்கேவுடைய டைப்பே வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மதராசி எப்படி அமரனில் வந்து முகுந்த் வரதராஜன் அவர்கள் வந்து கண்ணு முன்னாடி நிப்பாட்டினார். அதுக்கு முன்னாடி சில பேருக்கு தான் தெரியும் முகுந்த் யாருங்கிறது. பட் ராணுவ வீரர் இந்திய நாட்டுக்காக உயிரை கொடுத்தாரு, காப்பாற்றினார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். தவிர ஒரு ஆக்டிவிட்டிஸ் அந்த ஹீரோயிசம் என்னங்கிறத அமரனில் சிவகார்த்திகேயன் பண்ணதுக்கு அப்புறம் தான் உலகம் பூரா தெரிஞ்சுது. அந்த முகுந்த் வந்து ஹீரோவாக மாறுறாரு. இப்போ மதராசியும் கிட்டத்தட்ட வந்து விஜய்கா சாருக்கான உருவாக்கப்பட்ட ஒரு படம் வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படிங்கிற நம்பிக்கை எஸ்கே கொடுத்துருக்காரு. டைரக்டர் ஏஆர் முருகதாசும் கொடுத்துருக்காங்க. நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. 5ஆம் தேதி வரப்போகுது படம். பார்த்ததுக்கப்புறம் நம்ம என்னங்கிறத நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம் நினைக்கிறேன்.
ஒரு துப்பாக்கி சாயலில் தான் படம் இருக்கும். ஏன்னா ட்ரைலர் பார்க்கும்போது துப்பாக்கி சாயல் பார்க்க முடிஞ்சது. அப்படியான ஒரு கதைக்களம் தானே. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வச்சு அப்படி அவரே ஜாலியாக வழக்கம் போல் எஸ்கே வந்து அந்த ஒரு ஹியூமரோட பேசுவார், அப்படி பேசியிருந்தாரே சார்.
இல்லை அதுதான் அதான் சொல்றீங்களே, இந்த கதை வந்து மாஸ் ஹீரோ பண்ணுறதுக்கான கதையை தான் லைன் உருவாக்குனார். பட் அவர் இடத்துல நம்ம போய் ஃபாலோ பண்ண முடியல என்னால் அப்படின்றதுனால ஏற்கனவே எஸ்கேயும் ஏஆர் முருகதாசும் மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி ஒரு படம் பண்ணும்போது சந்தர்ப்பமும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம டைரக்டர் முருகதாஸ் சொல்லியிருக்காரு எஸ்கே கிட்ட. அந்த சந்தர்ப்பம் இப்போ வரும்போது டக்குன்னு வந்து டைரக்டர் கேட்டோன்னு எஸ்கே கண்டிப்பாக பண்ணுவோம் சார்ட்டாங்க. இது திடீர்னு உருவான படம் தான் இது. பட் கதை ஏற்கனவே உருவாயிருச்சு. இந்த காம்போரோட திடீர்னு உருவான படம் தான். கண்டிப்பாக இது ஒரு துப்பாக்கியுடைய ஃபார்மெட்டில், ஒரு சர்க்கார் ஒரு ஸ்டைலில், கத்தியுடைய இதில் எல்லா மெசேஜ் கலந்தான ஒரு விஷயத்தை தான் இந்த படம் வந்து ஏஆர் முருகதாஸ் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக எஸ்கேக்கு இந்த மதராசி வந்து நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு உட்கார வைக்கும்போது தான் என்னன்னு நான் நினைக்கிறேன் சார்.
அது மாதிரி படத்துக்கு ஒரு பெரிதளவில் ஹைப்பை கொடுத்துட வேணாம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்தா சொல்லப்படுதே சார்.
இல்லை அது கரெக்டு தானே. அது நீங்கள் ஒரு படம் நம்ம வந்து அது என்ன இருக்குன்னே தெரியாமல் நீங்கள் உட்காந்து பார்க்குற அந்த ஒரு த்ரில் அண்ட் எஃபெக்ட்டுக்கும் நீங்கள் இதுதான் கதை, இதுதான் கதை, இதுதான் மேட்ரு, இது அப்படி பண்ணி இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு போகிறத விட அந்த எதிர்பார்ப்புகளுக்கு நீங்கள் மேலே இருக்கணும். படம் கொஞ்சம் டவுன் ஆனால் கூட இவன் மைண்டில் செட் பண்ணிட்டு போயிடுவான். ஒரு ஸ்கிரிப்ட் அதை உருவாக்கிட்டு போயிடுவான். இப்படியே பார்ப்பான். அது இல்லைன்னு என்ன இல்லை சொன்னாங்க, வச்சாங்க, போனாங்க அம்மா. அதுதான் ஹைப். அதாவது அதுதான் அவர் வந்து ஹைப்பை கொடுக்க வேண்டாம் சார். முன்ன காலத்தில் லேட்டஸ்ட்டாக அதாவது பிஃபோர் 2000 எல்லாம் எந்த உங்களுக்கு சேனல் இருந்து, எந்த மீடியா சோசியல் மீடியா இருந்தது, ஒன்றுமே கிடையாது சார். ரஜினி சார் பண்ணுறாங்க, கமல் பண்ணுறாங்க, இவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான் படம். தியேட்டரில் பார்க்கும்போது என்ன இருக்குன்னே தெரிய வரும் உங்களுக்கு. அது அடித்தா கைது அடித்தா எல்லாம் 100 நாள் படம், சில்வர் ஜூபிலி படம். இப்போ 25 நாள் போனாலே பெரிய விஷயம். 10 நாள் போனால் வெற்றி விழா, ஒரு நாள் படம் ரெண்டாவது நாள் வெற்றி விழா கொண்டாடுறாங்க. அந்த சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். இப்போ அதனால் ரொம்ப ஹைப் கொடுக்க வேண்டாம். நல்லா பண்ணியிருக்கோம், நான் நல்லா பண்ணியிருக்கேன், டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, மதராசி வெற்றி பெறும், மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் நல்ல ஒரு மெசேஜ் மாதிரி கொடுத்துருக்கோங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறார். இது உண்மையிலே எஸ்கே சொன்னதை நம்ம வந்து இதை வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன் சார்.
இப்போ ஏஆர் முருகதாசுமே ரொம்பவே உருக்கமாக பேசியிருந்தார் சார். அண்டு இவர் எஸ்கேவுமே ஒரு நாள் ஏஆர் முருகதாஸ் சங்கர் படத்தை நடிப்பேன்னு சொன்னாங்க, ட்ரோல் பண்ணாங்க, நடிச்சிட்டேன்னு சொல்லி பாசிட்டிவாக பேசியிருந்தார். ஏஆர் முருகதாசுமே ரொம்ப ஐ மீன் எஸ்கே மீது ஒரு இப்போ ஒரு டவுனில் இருக்கார், அந்த சமயத்தில் ஒரு கை கொடுத்ததா பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாரே சார்.
கண்டிப்பாக சார். ஏன்னா இப்போ முருகதாஸுடைய ஒரு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோவில் இருக்கார். எல்லாம் அடிச்சிட்டாங்க. ஏன்னா சமீபத்தில் பண்ண தமிழில் ஒரு படம் பண்ணது சரியாக போகலை, ஹிந்தியில் பண்ண படமும் சரியாக போகலை. முருகதாஸ் ஃபீல்ட் அவுட்டு அப்படின்னாங்க. அஜித் கொஞ்சம் கை கொடுக்கலான்னு ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. மேபி அஜித் வந்து கண்டிப்பாக முருகதாஸ் மீண்டும் ஒரு படம் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ விஜய் சுத்தமாக கை விட்டார். அப்படி பார்க்கும்போது வந்து யாரை பண்ணலாம் அப்படிங்கும்போது முருகதாஸுக்கு அப்படியே என்ன சொல்ல தெரியல, அப்படியே ஒரு பெருமிப்பாக தான் இருக்கார். இந்த ஹீரோ கிடைக்கணும். இப்போ கரெக்டாக எஸ்கே சொன்னது ஞாபகம் வருது, நம்ம படம் பண்ணணும் சார்னு சொல்லிட்டு. இந்த கதை எஸ்கே ஆப்டாக இருப்பார். முடிவு பண்ணி கேட்கும் போதே உடனே ஓகே சொல்லிட்டார் எஸ்கே. எனக்கு இந்த படம் இருக்குது, அந்த ஆக்சுவலாக டேட்டே கிடையாது அவருக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஆனால் முருகதாஸ்க்காக டேட்டை ஒதுக்கி கொடுத்தாரு அந்த படம் பண்ணுறதுக்கு, நம்ம சொல்லிட்டேன் ஏற்கனவே சொல்லி. அதனால தான் முருகதாஸ் ரொம்ப ஃபிலிம் கண் கலங்காத குறையா நான் உள்ளே விழுந்தவொடனே எஸ்கே கை கொடுத்து தூக்கி விட்டுருக்காரு. அதை எஸ்கே கூட மறைமுகமாக பேசியிருப்பார். ஸோ விழுந்தவனை வந்து தூக்கி எந்திரிக்கும் போது ரசிகர்கள் கை கொடுத்து தூக்கி விடுறதை நான் மறக்க மாட்டேன், ரசிகர்களையும் மறக்க மாட்டேன் அப்படின்னு எஸ்கே பாண்டேவில் சொல்கிறாருன்னா முருகதாஸை தான் சொல்ல வர்றாரு. அதை சொன்னால எஸ்கே உடைய அந்த மனசு, அந்த ஒரு அவருடைய ட்ரீட்மெண்ட்டு ரசிகர்களில் வந்து அவருக்கு 4 நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. எல்லா பேருமே எல்லா மக்களுமே எஸ்கே படத்தை பார்க்குறாங்க, லைக் பண்ணுறாங்க. அவர் வந்து காமனான ஒரு ஹீரோவாக இருக்கார். ஸோ அவருடைய படங்கள் வரிசையாக படம் பண்ணலாம் வித்தியாசமாக இருக்கும். மதராசிக்கு பிறகு பராசக்தி வேறு மாதிரி ஒரு ஸ்டைல் இருக்கும், அதில் வேற எஸ்கே நீங்கள் பார்க்கலாம்.
நிச்சயமாக சார். ஒரு அடுத்த 100 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் படம் ரெடி ஆகிட்டு இருக்கு மதராசி. இப்போ அடுத்த வாரம் திரைக்கு வர இருக்கு. படம் பார்த்துட்டு பேசுவோம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.